வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு PGTRB கிட்ட நெருங்கி வந்துட்டுருக்கு. நம்ம அந்தளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணால் தான் நம்மளாலையும் சூப்பராக எக்ஸாம் எழுத முடியும். நம்ம நேற்று 25 கொஸ்டின் ஆன்சர் பார்த்தோம். இன்றைக்கி ஒரு 25 கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம் வாங்க. 26லேருந்து இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறோம். நேற்று பார்க்காதவங்க இன்றைக்கி வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். நம்மளோட வீடியோவை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா subscribe பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ பார்க்கலாம். 26 பாருங்கள். கலை மற்றும் கட்டிடக்கலைகளில் பயில்வது மாணவர்களுக்கு எவ்வாறு பதிகிறது? Second one is correct answer. படைப்பாற்றலை மற்றும் கலாச்சார பாராட்டுதலை வளர்க்கிறது. 27 பாருங்கள். தமிழ் காப்பியமான சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? இது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், Ilangovadigal. C is correct answer. 28 பாருங்கள். திருக்குறள் எந்த காலகட்டத்திற்குட்பட்ட தமிழின் இலக்கிய பருவத்தை சேர்ந்தது? அறநூல் காலம். B is correct answer. 29 பாருங்கள். தமிழ்நாட்டில் தோன்றிய பாரம்பரிய நடன வடிவம் எது? பரதநாட்டியம். இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். 29க்கு C is correct answer. 30 பாருங்கள். இந்திய அரசாங்கத்தால் தமிழ் அதிகாரப்பூர்வமாக செம்மொழி அங்கீகரிக்கப்பட்ட ஆண்டு எது? 2004. C is correct answer. பாருங்கள். 31 ஒட்டுமொத்த பாடத்திட்டத்தின் முக்கிய கருப்பொருள் என்ன? B is correct answer. தமிழ்நாட்டின் வரலாறு, கலாச்சாரம் மற்றும் சமூக வளர்ச்சி. 32 போயிடலாமா? பாடத்திட்டம் தமிழ் இலக்கியம், பாரம்பரிய மற்றும் நாட்டுப்புற கலைகள் பற்றி பேசுவது. இந்த சேர்க்கையின் நோக்கம் என்ன? கலாச்சார பாரம்பரியத்தை பாதுகாப்பது. B is correct answer. பாருங்கள். 33 போயிடலாம். உடற்கல்வி என்பதன் கீழ் ஒரு துறையாக குறிப்பிடப்படுவது எதுன்னு கேட்டிருக்காங்க. உடற்கல்வினா எல்லாருக்குமே தெரியும், விளையாட்டுன்னு. விளையாட்டு மற்றும் விளையாட்டுகள். ஓகே. 34 பாருங்கள். பாடத்திட்டத்தின்படி சமூக மற்றும் அரசியல் இயக்கங்களின் பங்கு என்னன்னு கேட்டிருக்காங்க. B is correct answer. வரலாற்று மற்றும் கல்வி வளர்ச்சியை ஏற்படுத்துதல். கரெக்டான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. 35 பாருங்கள். தொழில்முறை கல்வியின் ஒரு பகுதியாக எந்த பாடம் உள்ளதுன்னு கேட்குறாங்க. சட்டம். Okay, B is correct answer. 36 பாருங்கள். பாடத்திட்டத்தில் தமிழ்நாட்டில் சமூக மாற்றத்திற்கான பெண் தலைவர்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த தலைப்பின் முக்கிய கருப்பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. B is correct answer. சமூக சமத்துவம் மற்றும் சீர்திருத்தத்தை மேம்படுத்துவதில் பெண்களின் பங்களிப்பு. B is correct answer. 36 complete. 37 பாருங்கள். தமிழ்நாட்டில் சுதந்திரம் போராட்டம் தொடர்பான ஒரு முக்கிய தலைப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. சுதந்திர போராட்ட வீரர்களின் பங்கு, வீரர்களோட பங்கு. அதுலேயே இருக்குது சுதந்திர போராட்டம் இருக்குது, அதனால் சுதந்திர போராட்ட வீரர்களின் பங்கு கரெக்டாக டிக் பண்ணிடலாம். A is correct answer. Okay. 38 பாருங்கள். பாடத்திட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள தமிழ்நாட்டின் இனக்குழுக்கள் யார்? B is correct answer. தமிழ்நாட்டில் வாழும் பல்வேறு சமூகங்கள். 39 பாருங்கள். பாடத்திட்டத்தில் வரலாற்று தலங்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. தலைப்பின் முக்கிய கவனம் என்ன?
அவற்றின் சொந்த வரலாற்றை பிரதிபலிக்கும் தலங்கள். 39 is correct. 39க்கு சி தான் கரெக்ட் ஆன்சர். நோட் பண்ணிக்கோங்க. 40 வந்தாச்சு பாருங்கள். பாடத்திட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள கலை மற்றும் கலாச்சாரம் தொடர்பான தலைப்புகளில் ஒன்று என்னன்னு கேட்டிருக்காங்க. கலை மற்றும் கட்டிடக்கலைகள். பாதி நம்மளுக்கு வந்துட்டு ஆன்சர் வந்துட்டு கொஷின்லேயே நம்மளுக்கு இருக்கிற மாதிரி இருக்குதோ அதை பார்த்தே நம்ம கரெக்டாக டிக் பண்ணலாம். C is correct answer. 41 பாருங்கள். 19ஆம் நூற்றாண்டின் சங்க இலக்கியங்களை மீண்டும் கண்டுபிடித்து தொகுத்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. உ வேசா. உ வேசானா உ வே சாமிநாதர். ஓகேவா? 42 பாருங்கள். தமிழ்நாட்டின் பக்தி இலக்கியங்களில் பின்வருவனவற்றில் யாருடைய படைப்புகள் உள்ளடக்கியதுன்னு கேட்டிருக்காங்க. ஏ is correct answer. நாயன்மார்கள் மற்றும் ஆழ்வார்கள். 43 பாருங்கள். தமிழ் மொழி எவ்வாறு அங்கீகரிக்கப்பட்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இந்திய செம்மொழியாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. 43க்கு B is correct answer. Next பாருங்கள். 44 பார்க்கலாம். தமிழ் இலக்கியத்தின் பொற்காலமாக கருதப்படும் காலம் எது? தமிழ் இலக்கியத்தோட பொற்காலமாக கருதப்படும் காலம் எது? சங்க காலம். Okay, A is correct answer. 45 பாருங்கள். மகாபலிபுரத்தில் உள்ள பஞ்சதரங்கள் என்பது பி is correct answer. ஒரே கல்லில் வெட்டிய உருவங்கள். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 46 பாருங்கள். யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட வாழும் சோழர்களின் மகா கோவில்கள் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. 3. A is correct answer. Okay, 47 பாருங்கள். தென்னிந்தியாவில் முதல் சுண்ணாம்பு கோயில் எந்த காலத்தில் கட்டப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. பல்லவர் காலம். B is correct answer. பாருங்கள். தமிழ்நாட்டின் கட்டிடக்கலைகளை பள்ளிகளில் செய்வது எதற்காக உதவுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. வரலாறு மற்றும் அழகியல் புரிதலை மேம்படுத்துகிறது. D is correct answer. Okay, 49 பாருங்கள். வெண்கல சிற்பங்களுக்கு பெயர் பெற்ற வம்சம் எதுன்னு கேட்டிருக்காங்க. வெண்கல சிற்பங்களுக்கு பெயர் பெற்ற வம்சம் எது? சோழர்கள். D is correct answer. Fifth one பாருங்கள். 50th வந்துருச்சு. இப்போ ராக் ஃபோர்ட் கோயில் எங்கு அமைந்துள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. திருச்சிராப்பள்ளி. ராக் ஃபோர்ட் கோயில் எங்கே அமைந்துள்ளதுன்னு கேட்டால் திருச்சிராப்பள்ளி. இப்போ வந்துட்டு இப்போ நம்ம போன வீடியோவில் வந்து 25 கொஸ்டின் பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் 25 பார்த்துருக்கோம். இந்த 50ஐயும் நீங்கள் வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்மளுக்கு இம்பார்ட்டண்டான கொஸ்டின் நான் வந்துட்டு உங்களுக்கு டெய்லிக்கும் நான் அப்லோட் பண்ணுறேன். டெய்லிக்கும் படிங்க, எழுதி பாருங்கள், சொல்லி பாருங்கள். நீங்கள் இன்றைக்கி படித்ததை வந்துட்டு நீங்கள் இப்போ நாளைக்கு சொல்லி பாருங்கள், டெஸ்ட் எழுதி பாருங்கள். எந்தளவுக்கு உங்களுக்கு வந்து அது மெமரியாக இருக்குது, எந்தளவுக்கு ஞாபகம் இருக்குன்றது சொல்லி பாருங்கள். நம்மளுக்கு சைக்காலஜிலேருந்து நம்ம மார்க் ஃபுல்லாக எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக எக்ஸாமில் நம்ம பாஸ் பண்ணிடலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி subscribe பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கும் நான் வருவேன். கொஸ்டின் உங்களுக்கு 25 25 அப்லோட் பண்ணுறேன். அதே போல் வந்துட்டு ஜிகே நான் அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் வந்து என்னோடய வீடியோவை நீங்கள் வாட்ச் பண்ணிட்டே இருங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு கம்மியான டேஸ் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு பயப்படலாம் தேவையே இல்லை. நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும்னு நினச்சி படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். Thank you friends.